பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை தண்டனை, ஆயுள் தண்டனை, அதை பற்றி உங்க கருத்து?
அந்த பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனை நம்ம தான் முதல்ல கையில் எடுத்தோங்க.
அமைதி.
ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி, கடையடைப்பு.
வாழ்த்துக்கள்.
நன்றி. போலாங்க.
பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றச் சம்பவம் தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்திய செயலாகும். இதுபோன்ற கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றங்கள் இனி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது என்கிற அளவுக்கு இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கில் குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்களோ என்கிற ஒரு ஐயம் இருந்தது. ஆனால் அரசு தரப்பில் உறுதியாக நின்று வழக்குரைஞர்கள் வாதாடி இருக்கிறார்கள் என்பது இதில் உறுதிப்படுகிறது. அந்த வகையிலே அரசு தரப்பு வழக்குரைஞர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல இது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மட்டுமின்றி, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மட்டுமின்றி, மாந்தநேயமுள்ள அனைவருக்கும் ஒரு கொடுங்காயத்தில் இடப்பட்ட மாமருந்தாகவே அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
இந்த வழக்கில் வந்து நாங்கள் தான் முதல் நடவடிக்கை எடுத்தோம், குற்றவாளிகளை கைது பண்ணோம்னு எடப்பாடி பழனிசாமி கிரெடிட் எடுத்துக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இதில் திமுக, அதிமுக அல்லது vck என்று உரிமை கோருவதிலே எந்த நியாயமும் இல்லை. சான்றுகள் வலுவாக இருந்தன. குறிப்பாக செல்போன்கள் மற்றும் இதர சமூக வலைத்தளங்களில் அவர்கள் பதிவு செய்த தடயங்கள் இந்த தண்டனைக்கு ஆதாரங்களாக இருந்தன.
ஆகவே அவர்களால் தப்பிக்க இயலவில்லை. அதிலிருந்து அவர்களால் மீள முடியாத அளவுக்கான ஆதாரங்களை அவர்களே உருவாக்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆக அந்த ஆதாரங்கள் தான் இந்த தண்டனைக்கு மிக முக்கிய வலுவான தடயங்களாக இருந்திருக்கின்றன. இதில் யாரும் உரிமை கோருவதிலே அர்த்தமில்லை.
இதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கும் சிபிஐ தரப்பு கொண்டு போகணும்னு சொல்லி சமூக வலைதளங்களில் நிறைய பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி
யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த கேஸ் அந்த கேஸ் என்று தனித்தனியாக இதை நாம் அணுக முடியாது. பாலியல் வல்லுறவு குற்றங்கள் சமூக வலைத்தளங்கள் வளர்ச்சியடைந்த பிறகு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆகவே சமூக வலைத்தளங்களை கையாளுவதில் அரசு சில வரையறைகளை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் தடமாறக்கூடிய வகையில் நிறைய ஆபாச வலைத்தளங்கள் மிக இயல்பான பயன்பாட்டுக்கு வருகின்றன. இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய ஒன்றிய அரசு, மாநில அரசு ஆகியவை தீவிரமாக சிந்திக்க வேண்டும். ரம்மி போன்ற விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என்று கோருகிற அதே வேளையில் சமூக வலைத்தளங்களில் பரவுகிற ஆபாச வலைத்தளங்களின் விளம்பரங்கள் போன்றவற்றை தடை செய்ய வேண்டும். அந்த